வலியை யாராவது குணப்படுத்த முடியுமா? வலியை டெம்பரரியாக சப்ரஸ் தான் எல்லா மருத்துவத்திலையும் பண்ணுறாங்க. அது ஒரு பெயின் கில்லர் மூலிமா பண்ணுறாங்க, ஒரு ஸ்டெராய்டு மூலிமா பண்ணுறாங்க, நம்ம சூரணம் மூலிமா பண்ணுறாங்க, கஷாயம் மூலிமா பண்ணுறாங்க, அப்புறமா ஏதாவது ஹாட் பேக் ஹீட் பேக் ஏதாவது வச்சு கொடுக்குறாங்க. இதுதான் நடந்துகிட்டு இருக்கு அன்னையிலேருந்து இதுவரை.
இப்போ அதை வச்சு மெயின்டைன் பண்ணி ஏதோ போயிட்டு இருக்காங்கல்ல சார், இல்லைன்னா அவங்களால இ- இயல்பான ஒரு வேலையை பார்க்க முடியாதுல்ல.
மெயின்டைன் பண்ணுறதுனால தீர்வு கிடைக்குமா? கிடைக்காதுல்ல. சேஞ்ச் பண்ணணும்ல. வலி யாருக்கு வந்திருக்கு? ஒரு நபருக்கு வந்திருக்கு. அந்த நபருக்கு ஏன் வலி வந்திருக்கு? ஒரு மூட்டில் வலி வந்திருக்குன்றீங்க. இப்போனா மூட்டு ஜவ்வு தேஞ்சிருக்குன்னு அர்த்தம். மூட்டில் இருக்கிற ஃப்ளூயிட்ஸு சரியாக வளரலன்னு அர்த்தம். மூட்டில் இருக்கிற லிகமெண்ட்ஸு சரியாக ஆக்சிடைஸ்ட் ஆகலைன்னு அர்த்தம். இந்த மூணையும் யார் தவறு பண்ணது? அந்த நபரோட வாழ்வியல் முறை தவறு தானே காரணம்.